குரோதி வருடம் புரட்டாசி 7 திங்கட்கிழமை. தேய்பிறை சஷ்டி திதி இரவு 8:09 மணி வரை. அதன்பின் சப்தமி திதி. கார்த்திகை நட்சத்திரம் அதிகாலை 4:48 மணி வரை. அதன்பின் ரோகிணி நட்சத்திரம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7:30 மணி. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் துலாம். பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:01 மணி. சந்திர உதயம் இரவு 10:41 மணி. அஸ்தமனம் காலை 10:59 மணி. மேஷராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனமுடன் செயல்படுவது அவசியம். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சி வெற்றியாகும் நாள். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தினர் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர். ரிஷபராசி அன்பர்களே, புதிய முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மற்றவரை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். வீடு மனை விவகாரத்தில் சில பிரச்சனைகள் உண்டாகும். ஆதாயமான நாள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, போராடி வெற்றி காணும் நாள். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். சேமிப்பு உயரும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் பெருமைக்காக ஆடம்பர செலவுகள் செய்வீர். பழைய முதலீட்டில் இருந்து லாபம் வரும். தேவைகள் பூர்த்தியாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, வருமானத்திற்குரிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். தொழிலில் இருந்த தடை நீங்கும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தள்ளி போகும். யோகமான நாள். பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். லாபம் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் கவனமுடன் செயல்படுவது அவசியம். ஆதாயமான நாள். உங்கள் வேலையில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர். எதிர்பார்த்த பணம் வரும். சிந்தித்து செயல்பட்டு லாபம் காணும் நாள். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீர்.
கன்னிராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். பழைய அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். போராட்டமான நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். செயல்களில் தடை ஏற்படும். கடன் கொடுத்த பணம் திரும்பி வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். துலாம் ராசி அன்பர்களே, விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடையும் நாள். மனதில் நிம்மதி உண்டாகும். பயணத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். வளமும் நலமும் கூடும் நாள். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நண்பர்கள் உதவியுடன் ஒரு செயலை மேற்கொள்வீர். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உடன் பணிபுரிபவருடன் சங்கடம் தோன்றும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். உங்கள் அணுகுமுறையால் ஆதாயம் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உழைப்பு அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சங்கடம் உண்டாகும். வழக்கில் வெற்றி காணும் நாள். மற்றவரால் முடியாத ஒரு செயலை சாதாரணமாக செய்து முடிப்பீர். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மகர ராசி அன்பர்களே, பெரியோர் ஆதரவால் பெருமை காணும் நாள். குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீர். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். வரவால் வளம் காணும் நாள். முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, திட்டமிட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர். தாய்வழி உறவினரால் ஆதாயம் காண்பீர். மறைமுக எதிரிகளால் சங்கடங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தோன்றும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். வருமானத்தில் உங்கள் கவனம் செல்லும். மீனராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நினைத்ததை நடத்தி முடித்து ஆதாயம் காண்பீர். வழக்கமான செயல்களில் சங்கடம் தோன்றும். அலுவலகத்தில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர். முயற்சி வெற்றியாகும் நாள். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மனதில் தெளிவு உண்டாகும்.